அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் உங்களுக்கு வட்டி ஒரு ரூபாய் சொல்கிறாங்க அப்படின்னா நாள், மாதம் மற்றும் ஆண்டுக்கான வட்டியை எப்படி நம்ம ஈஸியாக கால்குலேட்டரில் கணக்கிடலாம் அப்படிங்கிறத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நம்ம ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். கடன் தொகை பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சம், வட்டி வந்து உங்களுக்கு ஒரு ரூபாய் சொல்லியிருக்காங்க. முதல்ல ஆண்டுக்கான வட்டியை எப்படி கணக்கிடணும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ நான் உதாரணமாக ஐந்து ஆண்டுகள் எடுத்திருக்கேன். இதை கால்குலேட் பண்ணுறதுக்கு உங்களோட கால்குலேட்டரில் ஃபஸ்ட்டு உங்களோட கடன் தொகை என்னவோ அதை அப்படியே போட்டுக்கோங்க. நம்ம உதாரணமாக ரெண்டு லட்சம் எடுத்திருக்கோம் இல்லையா, அதனால் ரெண்டு லட்சம் போட்டு டிவைடிங் சிம்பிள் நூறு. ஒருவேளை உங்களோட கடன் தொகை மூணு லட்சம்னா மூணு லட்சம் போட்டு டிவைடிங் சிம்பிள் நூறு போடணும். அதாவது உங்களோட கடன் தொகை என்னவோ அதை போட்டு டிவைடிங் சிம்பிள் நூறு. நம்ம உதாரணமாக ரெண்டு லட்சம் எடுத்திருக்கனால ரெண்டு லட்சம் டிவைடிங் சிம்பிள் நூறு. அடுத்ததாக இன்ட்டு போட்டு உங்களுக்கு வட்டி எவ்வளோ ரூபாய் சொல்லியிருக்காங்களோ அதை அப்படியே போட்டுக்கோங்க. ஒரு ரூபாய் வட்டி இல்லையா, அதனால் இன்ட்டு ஒன்று. அடுத்ததாக இன்ட்டு போட்டு உங்களுக்கு எத்தனை ஆண்டுகளுக்கு கணக்கிடணும், ஐந்து ஆண்டுக்கு கணக்கிடணும் இல்லையா. இப்போ இதை என்ன பண்ணணும்னா ஆண்டில் இருக்கிறத மாதத்திற்கு மாற்றணும். ஐந்து ஆண்டில் மொத்தமாக எத்தனை மாதங்கள் இருக்குது, அறுபது மாதம் இருக்குது. அஞ்சு இன்ட்டு பன்னெண்டுன்னு போட்டிங்கன்னா எத்தனை மாதம்னு தெரிஞ்சிடும். ஒரு ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாதம். ஸோ அஞ்சு இன்ட்டு பன்னெண்டு போட்டிங்கன்னா அறுபது வரும். அப்போ அஞ்சு வருஷத்துக்கு அறுபது மாதங்கள் இருக்குது. அதனால் இன்ட்டு போட்டு அறுபது. ஸோ ஆண்டில் கணக்கிடும்போது எப்போதுமே அதை மாதத்திற்கு மாற்றி தான் போடணும். இப்போ ஓராண்டு அப்படின்னா ஓராண்டில் எத்தனை மாதம் இருக்குது, பன்னெண்டு மாதம் இருக்குது இல்லையா, அப்போ இங்கே பன்னெண்டுன்னு போடணும். ஒருவேளை வந்து ரெண்டு ஆண்டுகள் அப்படின்னா ரெண்டு ஆண்டில் எத்தனை மாதம் இருக்குது, இருபத்தி நாலு மாதம் இருக்குது. அப்போ இங்கே இருபத்தி நாலுன்னு போடணும். ஸோ நம்ம வந்து உதாரணமாக ஐந்து ஆண்டுகள் எடுத்திருக்கோம். ஐந்து ஆண்டுகளில் அறுபது மாதங்கள் இருக்குது. அதனால் இன்ட்டு அறுபது. கடன் தொகை டிவைடிங் சிம்பிள் நூறு இன்ட்டு வட்டி எவ்வளவோ அது போட்டாச்சு, இன்ட்டு நமக்கு எத்தனை ஆண்டுகளுக்கு கணக்கிடணுமோ அதை மாதமாக கன்வெர்ட் பண்ணி போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு என்ன வருது, ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய். அதாவது நீங்கள் வாங்கின கடன் தொகை ரெண்டு லட்சத்துக்கு ஒரு ரூபாய் வட்டி போட்டால் அஞ்சு வருஷத்துக்கான வட்டி தொகை எவ்வளவு, ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய். அடுத்ததாக மாதத்திற்கான வட்டி தொகையை எப்படி கணக்கிடணும்னு பார்க்கலாம். உதாரணமாக நான் எட்டு மாதம்னு எடுத்திருக்கேன். ஸோ உங்களோட கால்குலேட்டரில் முதல்ல உங்களோட கடன் தொகை போட்டுக்கோங்க, ரெண்டு லட்சம். அடுத்ததாக டிவைடிங் சிம்பிள் நூறு இன்டூ போட்டு உங்களுக்கு வட்டி எவ்வளோ ரூபாயோ அதை போடணும். நமக்கு ஒரு ரூபாய் வட்டி உதாரணமாக எடுத்திருக்கோம், அதனால் இன்டூ ஒன்று. அடுத்ததாக இன்ட்டு போட்டு உங்களுக்கு எத்தனை மாதத்திற்கு கணக்கிடணுமோ அதை அப்படியே போட்டுக்கோங்க. எட்டு மாதத்திற்கு கணக்கிடணும் இல்லையா, அப்போ இன்ட்டு எட்டு போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது, பதினாறாயிரம் ரூபாய். அதாவது நீங்கள் வாங்கின கடன் தொகை ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு ஒரு ரூபாய் வட்டி போட்டால் எட்டு மாதத்துக்கான வட்டி தொகை எவ்வளவு, பதினாறாயிரம் ரூபாய். அடுத்ததாக நம்ம நாளுக்கான வட்டி தொகையை எப்படி கணக்கிடணும் அப்படின்னு பார்க்கலாம். உதாரணமாக நான் இருபது நாள் எடுத்திருக்கேன். ஸோ இதை கால்குலேட் பண்ணுறதுக்கு முதல்ல உங்களோட கால்குலேட்டரில் கடன் தொகையை அப்படியே போட்டுக்கோங்க, ரெண்டு லட்சம்.
டிவைடிங் சிம்பல் நூறு. அடுத்ததாக இன்ட்டு போட்டு உங்களுக்கு வட்டி எவ்வளோ ரூபாயோ அதை போடணும். ஒரு ரூபாய் வட்டிங்கிறனால இன்ட்டு ஒன்று. அடுத்ததாக இன்ட்டு போட்டு ஒன்று, அதாவது நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு மாதத்துக்கு கணக்கிட போகிறோம். அதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு நாளைக்கு எவ்வளோன்னு கண்டுபிடிச்சி நம்ம இருபது நாளைக்கு கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ முதல்ல வந்து நம்ம ஒரு மாதத்துக்கு எவ்வளோன்னு கண்டுபிடிக்க போகிறோம். அதனால் இன்ட்டு ஒன்று போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது? இரண்டாயிரம் ரூபாய். இது வந்து ஒரு மாதத்திற்கான வட்டி தொகை. ஸோ இதுலேருந்து நம்ம ஒரு நாள் எவ்வளோ வரும்னு தெரிஞ்சுக்க என்ன பண்ணோம், ரெண்டாயிரம் பை முப்பது போட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு எவ்வளோ அப்படிங்கிறது தெரிஞ்சிடும் நமக்கு. உங்களோட கால்குலேட்டரில் ரெண்டாயிரம் டிவைடிங் சிம்பிள் முப்பது போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது? அறுபத்தி ஆறு ரூபாய் அறுபத்தாறு பைசா. இதுதான் வந்து ஒரு நாளைக்கான வட்டி. இப்போ நமக்கு எத்தனை நாளைக்கு தெரியணும்? இருபது நாளைக்கான வட்டி தெரியணும் இல்லையா? அப்போ இன்ட்டு போட்டு இருபது, இந்த ஒரு நாளைக்கான வட்டி இருக்கு இல்லையா, அறுபத்தி ஆறு ரூபாய் அறுபத்தாறு பைசா, இது கூட இன்ட்டு இருபது. உங்களுக்கு எத்தனை நாளைக்கு வேணுமோ அதை போட்டுக்கணும். பத்து நாளைக்கு வேணும்னா இன்ட்டு பத்து, அஞ்சு நாளைக்கு வேணும்னா இன்ட்டு அஞ்சு. நமக்கு இருபது நாளைக்கு தேவை அப்படிங்கிறனால நான் இன்ட்டு போட்டு இருபது போட்டிருக்கேன். ஸோ போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு என்ன வருது? ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபாய் முப்பத்தி மூணு பைசா. இதற்கான அர்த்தம் என்ன? நீங்கள் வாங்கின கடன் தொகை ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு ஒரு ரூபாய் வட்டி போட்டால் இருபது நாளைக்கான வட்டி தொகை எவ்வளவு? ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபாய் முப்பத்தி மூணு பைசா. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.